தொப்புள் கொடி சொந்தம் ஒண்ணு தொலைஞ்சு போன.
ஹலோ எவ்ரி ஒன், நான் வந்து உங்கள் veterinary dk. எங்கள்கிட்ட ஒரு கேஸ் வந்தது. இந்த ஆட்டுக்கு வந்து தாடைக்கிட்ட வலிக்குது அப்படின்னு வந்திருந்தாங்க. நாங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது அது வலி இல்லை, அந்த இடத்த எலும்பு உடஞ்சி அந்த இடத்த வெளியே வந்திருக்கு. அதை கூட அவங்க செக் பண்ணாமல் ஆடை வளர்த்துருக்காங்க. அது வந்து செப்டிக் ஆகி அந்த இடத்த பூச்சி வச்ச மாரி ஆயிடுச்சு. ஒன் வீக் மேலே ஒன் வீக்காக அதை அவங்க கவனிக்காமல் இருந்திருக்காங்க. அந்த அளவு மோசமாயிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த இருக்க பூச்சி அந்த தாடைக்கிட்ட எலும்பு ஒன்று உடஞ்சிருக்கு, அதை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துருக்கோம். நீங்கள் அடுத்த வாரம் ஓட்டிட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க சொன்னோம். இந்த அளவு கேர்லெஸ்ஸாக ஆடு மாடு வச்சுருக்காங்க. பார்க்குறவங்க எல்லாமே எங்கள்கிட்ட வர கேஸ் எல்லாமே அதான். ஒரு வீக் ஒன் வீக் ஆகுது ஒரு ஒரு கேஸையும் கேர்லெஸ்ஸாக அந்த அளவு பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா ஒரு ஆடு மாடு அதுக்கிட்ட இருந்து வருமானம் வந்தால் மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. அந்த தவறை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க, இல்லைன்னா நீங்கள் தான் கஷ்டப்படணும் ஆடு மாடை வச்சு.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும்.
நெக்ஸ்ட் கேஸ் ஒன்று வந்தது. இந்த ஆட்டுக்கு வந்து இது வந்து கோவில் ஆடு. இந்த ஆட்டுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வந்தது. கண்டினியூவாக ஒரு மாதம் கிட்ட நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதோட ஃபீஸ் என்னென்னா ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாயிடுச்சு. அதோட ஃபீஸ் அவங்க
என்னையும் ஒன்றிணைக்கும் வாழ்விலே அன்புதான் பாலமாகுமே.
இந்த மாதிரி மேலும் ஷார்ட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.